ஆட்டத்தை ஆரம்பித்த அர்ச்சனா எம்பி. இலங்கையில் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். நிறைய விடயங்கள் வந்து வருங்காலத்தில் வந்து இந்த யூடியூப் சேனலில் நான் வந்து பதிவிடுவேன். அதனால் மறக்காமல் நீங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கள். அப்போ தான் முன்னுக்கு இந்த செய்தியெல்லாம் வரும். சரியா? இப்போ தான் நம்ம செய்தி வாசிக்கிறதுக்கு நேரமே இல்லையே, டிக்டாக்கில் இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, இதில் எங்கே செய்தி வாசிக்கிறது? அதனால் உங்களுக்கு தலைப்பு மட்டும் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெரியும் எது எது பார்க்கணும் எது எது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி. சரி, முதலாவது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இனி அமர முடியாது, நாடாளுமன்றத்தில் ஆட்டத்தை ஆரம்பித்த அர்ச்சனா எம்பி அப்படின்னு சொல்லி முதலாவது செய்தியே வந்திருக்குது நமக்கு. 2026ஆம் ஆண்டாவது விலைவாசி குறையுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி வந்திருக்கிறது. விலை பொருட்களுடைய விலையில் வந்து அதிகரித்திருக்கிறது, அதனால் இந்த விலைவாசி குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, பார்க்கலாம் 2026ஆம் ஆண்டு என்ன நடக்க போகுது, இந்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்தால் பார்க்கணும். முக்கியமான ஒரு செய்தி, உயிர்த்த ஞாயிறு பிரதான சூத்திரதாரி சாரா ஜெஸ்மின் உயிரோடு இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. உலகத்தில் அதிக தங்கத்தை வைத்துள்ள 10 நாடுகள் எது? முதலாவது நாடு எது? 10 நாடுகள் மற்றும் அதில் முதலாவது நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து படிக்க போகிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இது தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பொதறிவு கேள்வியில் கண்டிப்பாக இது வரும். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு கீழே கொமெண்ட்ஸ் எழுதுறீங்க, சரியா? மறக்கக்கூடாது. முதலாவது நாடு எது, 10 நாடுகள் எதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் இதில் எழுதணும். அடுத்து வந்து இந்த கிரிக்கெட் பார்க்குறாக்களுக்கு ஒரு விளையாட்டு செய்தி. ஒரு ஓவரில் 5 சிக்ஸஸ் அதிரடி காட்டிய நிக்கலஸ் புரான் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டு செய்தி. இப்படியாப்பட்ட ஒரு சில செய்திகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்ற யூடியூப் சேனலில் பதிவிடுவேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் எந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எடுக்கணும், எந்த செய்தியை பார்க்கணும், எந்த செய்தியை தட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ முதல்ல நான் சொன்ன மாதிரி நமக்கு நேரம் இல்லை, எல்லா செய்தியும் படிக்க இல்லாது, நமக்கு பிடிச்சது மட்டும்தான் இப்போ படிக்கலாம். அதனால் தலைப்புகளை மட்டும் தாரேன், நீங்கள் செய்தியில் எது வாசிக்கணும் எது வாசிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே தெரிவு செய்யுங்க. மறக்காமல் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் ஒரு ஷேரையும் தட்டி விட்டு போங்க. மீண்டும் இன்னும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.